வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு நான் சுகமான கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவில் துவங்குறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கருவாட்டு பொரியல், நெத்தலி கருவாட்டு பொரியல் எப்படி செய்யறேன்னு சொல்லித்தான் செய்து காட்டியிருக்கிறேன். என்னுடைய முறைப்படி நான் எப்படி செய்வேன். இந்த கருவாட்டு பொரியல் நீங்கள் புட்டு சோறு எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். முதல்ல உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். எனக்கு ஆதரவாக என் உறவுகள் எல்லோருக்குமே என்னுடைய நன்றிகள். வாங்கோ வீடியோவை பார்க்கலாம். நெத்தலி கருவாட்டு பொரியல் செய்வோமா? நெத்தலி கருவாடு ஒரு ஐம்பது கிராம் நெத்தலி கருவாடு, ஐம்பதுல ஒரு நூறு கிராம் வரும். ஒரு நான் கையளவு தான் எடுத்து நான் நெத்தலி கருவாடு நல்ல வடிவாக கழுவி வச்சு நல்லா வெள்ளையாக வடிவாக நாலஞ்சு தண்ணியில் கழுவோணும். நெத்தலி கருவாடு அந்த உள்ளுக்கு இருக்கிற குடல் எல்லாத்தையும் எடுத்து தான் கழுவோணும். அப்படி தான் நான் கழுவுறேன் நான் எப்போவுமே. அப்போ தான் கைக்காது. அந்த குடல் பகுதி கருப்பாக இருந்துச்சுன்னா கைக்கும் பொரியலுக்கு. அது ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், ஒரு மூன்று இது ப்ரௌன் வெங்காயம், வெள்ளையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இங்கே யூகேல இவர் சிவப்பு வெங்காயத்தை வாங்கிட்டு வர சொல்ல இந்த ப்ரௌன் வெங்காயத்தை வாங்கிட்டு வந்த டெஸ்கோவில் தான் நாம் இருந்ததுன்னு சொல்லிண்டு அதில் மூன்று வெங்காயம் நல்லா பெரிய பெரிய நீட்டு வாக்காக தான் கட்ட கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நெத்தலி கருவாடை பொரிக்க போகிறேன். வளமையாக ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். நெத்தலி கருவாடு நல்லெண்ணெய் விட்டு தான் பொரிக்க போகிறோம், நல்லா இருக்கும். எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடாக்க விடுவோம். எண்ணெய் விட்டுட்டேன், நல்லெண்ணெய் தான். இதயம் இதயம் ஜோதிகாண்ட இதயம் நல்லெண்ணெய் தான் நீங்கள் நான் யூகேல வாங்குறது கூட. நல்லெண்ணெயில் நான் எப்போவுமே என்ன பொரியல் கறி என்ன செய்தாலுமே நான் நல்லெண்ணெயில் தான் செய்கிறது. அடுப்பை ஆன் பண்ணிட்டு நல்லெண்ணெயை ஹீட் பண்ணுவோம். என்னடா அடுப்பு ஆன் பண்ணப்படுவதில்லை. சட்டி சுட வச்சுட்டு தான் எண்ணெய் விடுறது. நான் எண்ணெயை விட்டுட்டு சுட வைப்பமெண்டா அடுப்பு எப்போவுமே சட்டியை ஹீட் பண்ண வச்சு தான் எண்ணெயை விடுங்கோ. நான் மறந்து போய் ஒரு ஞாபகத்தில் எண்ணெயை விட்டு விட்டேன். ஓகே, எண்ணெய் நல்லா சூ சூடாகட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் நெத்தலி கருவாடை பொரிக்க விடுவோம். ஏஆர் ஆன் பண்ணாடிக்கு வந்து என்ன மனுஷன் கத்துவார். நான் ஏஆர் ஆன் பண்ணினா இங்கே சவுண்ட் பயங்கரமாக இருக்கு. சிறுண்டு ஒரு டன் ரைஸ் வச்சுட்டேன், ஒயிட் ரைஸ் வச்சுட்டேன். ரைஸுக்கு தான் நான் கருவாட்டு பொரியல் செய்து சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கு இன்றைக்கு ஒயிட் ரைஸுக்கு தான். நாளைக்கு நாங்கள் அந்த ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், அந்த ஸ்காட்லாண்டுக்கு போனாங்களோ செந்திலோட ஆண்டி மோசம் போனதுன்னு சொல்லிக்கிறேன். நாளைக்கு அந்தி அட்டி, அப்ப அந்தி அடிக்கு போக போறோம். அப்ப அதனால அன்னைக்கு ஒயிட் ரைஸும் நெத்தலி கருவாடு பொரியல் தான் மத்தியானம் செய்து சாப்பிட போறோம். நாளைக்கு அங்க போறபடியா ஒயிட் ரைஸ் நெத்தலி கருவாடு பொரியல் செமையா இருக்கும். கருவாடு பொரிய போட்டுட்டேன். கொஞ்சம் பொன்னிறமா கலகலன்னு பொரியட்டும் கருவாடு. நெத்தலி கருவாடு பொரிக்கக்குள்ள கவனம், வெடிச்சு கொஞ்சம் பறக்கும். இந்த சின்ன சின்ன செதுகள் இருக்குதல்லோ, அப்ப அதனால வெடிச்சு கொஞ்சம் பறக்கும், கவனமா ஆஹ் பொரியுங்க நெத்தலி கருவாடு. இது நான் கொஞ்சம் பொன்னிறமா பொரிஞ்சு வரைக்குள்ள நெத்தலி கருவாடு இறக்க போறோம். நான் கொஞ்சம் பிரட்டி விடுவோம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு பொரியுங்கோ, கருக விட்டுறாதீங்கோ, கருகினா நல்லா இருக்காது பொரியலுக்கு. இந்த மூன்றே மூன்று தான், வெங்காயம், பச்சை மிளகாய், நெத்தலி கருவாடு, இவ்வளவு தான் எங்கட வீட்டு பொரியல். எங்களுடைய அம்மா செய்யற பொரியல் டக்குன்னு செய்வா. சோறுக்கு புட்டுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். வெள்ளமா புட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இவர் பொரியட்டும். அகலிய வேற are you? இங்க பாருங்க, ஐயுமணியை தேடி வந்த ஐயுமணி என்னது பேக்கா? என்ன பேக்? என்ன இருக்குள்ளுக்கு? இந்த சோஃபாக்கு பின்னால இறங்கி நிக்குது எங்கடா ஐயுமணி. வாங்க வெளியில வாங்க, வெளியில வாங்க ஐயா. ஸ்பைடர் எல்லாம் நிக்கும் அதுக்குள்ள, தெரியும் தானே? பெரிய ஸ்பைடர் ஸ்பைடர் எல்லாம் நிக்கும். ஆ தெரியுமா ஸ்பைடர் நிக்குமாண்டு? வாங்கோ வெளியில. நோ வாங்கோ குட்டியப்பா வாங்க ஐயா.
Bye bye.
ஏன் பா அம்மாக்கு bye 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 bye.
Bye bye. Wash.
Wash wash. பாருங்க எப்படி ஏறுது எப்படி இறங்குதுண்டு. ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல் குட்டியா கையில தந்தது ஹாஸ்பிட்டல்ல. இப்ப இவ்வளவு வாயடிக்கிறார் தெரியுமா அம்மாளாச்சி. எல்லாம் ஒரு நிமிஷம், என்ன சொல்றது, நாள் கடக்கிறதே படபடபடன்னு போய் கொண்டிருக்குது. இனி இவர் வளர்ந்து இனி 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 இந்த இப்ப நர்சரி ரிசப்ஷன் நெத்தலிக்கிறவர் நல்லா பொரிச்சு வைக்கிறேன் பாருங்க. அதே எண்ணெய்க்குள்ளேயே வெங்காயத்தையும் பச்சை மிளகாயம் போட்டுட்டேன். இப்ப உப்பு கொஞ்சம் போட்டு, ஏற்கனவே நெத்தலி மீனுக்கு உப்பு இருக்கும், பார்த்து உப்பு போடணும். உப்பை போட்டு அப்படியே வெங்காயத்தையும் அப்படியே பிரட்டி வதக்க விட போறேன். உப்பு போட்டா குயிக்கா வதங்கிடுவாரு. நல்லா பிரட்டுவோம் வெங்காயத்தை. பிரட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டுமா. வதங்கினா பிறகு நான் தனி மிளகாத்தூளும் கட்டத்தூளும் தான் போட போறேன் இந்த பொரியலுக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கட்டத்தூள் தனி மிளகாத்தூள் போட்டு கருவாடையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கருவாட்டு பொரியல் வைக்கிறதா கருவாட்டு பொரியல். இது நான் இப்படிதான் செய்யறேன். நீங்க டிஃப்ரெண்டா செய்றீங்களா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. தக்காளி பழம் போட்டா அது கருவாட்டு தொக்கு மாதிரி ஆயிடும். இது நான் கருவாட்டு பொரியல் தான் செய்கிறேன். ஓகே, வெங்காயம் வதங்கி கொண்டு நல்லா வரட்டுமா.
வெங்காயம் வதங்கிட்டாரு பாருங்க. இப்ப நான் இதுக்குள்ள உரைப்பு கேட்ட மாதிரி உங்களோட உங்களோட உரைப்பு கேட்ட மாதிரி தான் ஒரு இது கொஞ்சம் பெரிய ஸ்பூன் அப்படியே ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். சாப்பிட்டு பார்த்துட்டு பிறகு போடலாம் உரைப்பு வேணுமென்றாலும். இதுல பெரிய ஒரு ஸ்பூன்ல கட்டத்தூள், இந்த செத்த மிளகாய், காஞ்ச செத்த மிளகாய் இருவல் நொடிச்சா அரைச்சி வச்ச கட்டத்தூள். கட்டத்தூள் தான் நாங்க சொல்லுவோம். நீங்க எப்படி சொல்றீங்க எனக்கு சொல்லுங்க. நல்லா இந்த வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி போட்டு தான் நெத்தலி கருவாடை சேர்க்க போறேன். அந்த பச்சை வாசனை போய் போக மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நான் ஒரு கையில கேமராவை ஹோல்ட் பண்ணி கொண்டு ஒரு கையால செய்ய இயலாது பிரட்டி போட்டு வாரேன்னா பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்ப நான் பொரிச்சு வச்ச கருவாடையும் சேர்த்து இதோடையே மிக்ஸ் பண்ண போறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். வாங்கோ வரேன். என் பிள்ளைய பாருங்க, புக்கை கொண்டு வந்து அவங்களுடைய அப்பா டைரியில இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறார். புக் ஆமன்னு சொல்லி என்ன கொண்டு வந்து எனக்கெல்லாம் காட்டு. ஏ எங்க ஏ இருக்கு? ஏ இல்லையே கல்லா போக போறாரு. ஓகே, கருவாடை போட்டு நான் பாருங்க நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரியுதா பாருங்க. வாவ், எனக்கு வாயூறு தெரியுமா. எனக்கு இந்த கருவாடு பொரியலோட சோறு புட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இது ஒரு டூ த்ரீ மினிட் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். கருவாட்டு பொரியல் ரெடி ஆயிட்டாரு. எப்படி இருக்கு பாருங்க கலர். வாவ், நான் உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்கு, ஓகேயா இருக்கு. நம்ம வெங்காயம் கருவாடுலயும் உப்பு இருந்தது தானே, வெங்காயத்துக்கு உப்பு போட்டான் தானே, ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, சாப்பிடக்குள்ள நான் உங்களுக்கு காட்டுறேன். ரைஸோட மிக்ஸ் பண்ணி அப்படி பிணைஞ்சு சாப்பிடக்குள்ள செம்மையா இருப்பாரு. ஓகே, சாப்பிடக்குள்ள பாவம். நாங்க
No, no, no,
கருவாடு பொரியலோட சோறு சாப்பிடுவோமா? இப்ப செம்ம டேஸ்டா இருக்கு.
no, no. I got not.
முதல்ல நான் ஒரு வாய் வச்சுட்டேன். ஏன் நீங்க ஸ்கேர் பண்றீங்க?
I
நல்லா காரசாரமா நல்லா இருக்கு. இங்க பாருங்க குழக்கைக்குள்ள எப்படி இருக்கு. அப்படியே இதை பிரட்டி அப்படியே சாப்பிட செமையா இருப்பார். அப்படியே கருவாடையும் வைக்கணும், அப்படியே சாப்பிட செமையா இருப்பார். ஓகே, நான் செய்த மாதிரி நீங்களும் இந்த கருவாட்டு பொரியலை செய்து சாப்பிடுங்கோ. நாங்கள் கௌஷி, நான் சாப்பிட போகிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோ உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். பாய் பாய். ம் யம்மி.